பாரிய சேதங்களை விளைவித்தவாறு தரா புயல் இன்று பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளை தாக்கியுள்ளது. லண்டனில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியொன்றில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இளவரசர் வில்லியம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திக்க இருக்கின்றார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் லண்டனிலே இருக்கின்ற ஒரு உயரமான கட்டிடத்தில் இலவசமாக ஏறி முழு லண்டனையும் சுற்றி பார்க்க முடியும். இது சம்பந்தமாக சிறப்பு வீடியோ ஒன்று தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவுக்கான இணைப்பு கீழே முதலாவது கொமெண்டில் போட்டு பின் பண்ணப்பட்டிருக்கும். எனவே ஆர்வமுள்ளவர்கள் அந்த வீடியோவையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முன்னர் அறிவிக்கப்பட்டது போல வேல்ஸ் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளை இன்று தரா புயல் தாக்கியுள்ளது. இன்று அதிகாலை 3 மணிக்கு ஆரம்பித்த இந்த புயல் காலை 11 மணி வரை தொடர்ந்தது. இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் மிக தீவிரமான முறையில், அதாவது முதலில் சொல்லப்பட்டது மணிக்கு 90 மைல் வேகத்தில் காற்று வீசும் என, ஆனால் இன்று காலை மணிக்கு 90 மைலையும் தாண்டிய வேகத்தில் காற்று வீசியதை பல இடங்களில் அவதானித்திருக்கின்றார்கள். எனவே அதிகூடிய வேகத்தில் இன்று காற்று வீசி பலத்த சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றது. அதே போல விமான போக்குவரத்துகள், ட்ரெயின் போக்குவரத்துகள், ஃபெரி சர்வீஸ் போன்றவையும் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. பல வீதிகள் மரங்கள் முறிந்து விழுந்ததன் காரணமாக இப்பொழுது போக்குவரத்துகள் தடைப்பட்டிருக்கின்றன. இதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்றைய புயல் காரணமாக உயிரிழந்த நபர் 40 வயதுடைய ஒரு நபர் என சொல்லப்படுகின்றது. அதாவது லாங்டன் பகுதியில் இருக்கின்ற A59 வீதியில் இவர் தன்னுடைய வேனில் போய்கொண்டிருக்கக்குள்ள இன்று காலை 9 மணி போல வேனில் போய்கொண்டிருக்கக்குள்ள திடீரென ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு அவருடைய வேனுக்கு மேலே விழுந்து அந்த இடத்திலேயே அவர் படுகாயமடைந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. காலை 9 மணிக்கு அவசர அழைப்பு காவல்துறையினருக்கும் ஆம்புலன்ஸ் பிரிவினருக்கும் மேற்கொள்ளப்பட்டது. அதனை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பார்த்தபோது குறிப்பிட்ட நபர் அவருடைய வேனின் மீது மரம் முறிந்து விழுந்ததன் காரணமாக உயிரிழந்து விட்டார். எனவே இன்றைய தாரா புயல் காரணமாக ஏற்பட்ட முதலாவது உயிரிழப்பாக இந்த உயிரிழப்பு பதிவாகி உள்ளது. A59 வீதியில் லோங்டன் பகுதியில் இந்த சம்பவம் இன்று காலை 9 மணியளவில் பதிவாகியுள்ளது.
இன்றைய புயல் காரணமாக அதிகளவில் பாதிக்கப்பட்ட பகுதியாக வேல்ஸ் இருக்கின்றது. குறிப்பாக தெற்கு வேல்ஸினுடைய சில முக்கியமான இடங்கள், இப்பொழுது நீங்கள் திரையிலே பார்க்கின்ற இந்த இடங்கள் வந்து அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இங்கு ஏராளமான பொருட்கள் வந்து காற்றிலே பறந்து வந்து வீடுகள் மேலே மோதியும் அல்லது மரங்கள் மீது மோதியுமாக பல சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதை வந்து மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி வேல்ஸ் அரசாங்கம் இதை டிக்ளேர் பண்ணியிருக்குது. அதாவது ஏதாவது அதி தீவிரமான சம்பவங்கள் நடக்கும்போது அதனை மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணுவினோம். இது யூகே முழுவதும் இருக்கின்ற ஒரு பொதுவான நடைமுறை. எனவே இன்று காலை வேல்ஸினுடைய தென் பகுதி மேஜர் இன்சிடென்ட் நடந்த பகுதியாக டிக்ளேர் பண்ணப்பட்டுள்ளது. வேல்ஸ் பகுதியில் இன்று அரசாங்கத்தினால் அனுப்பப்பட்ட எச்சரிக்கை தகவல் பலர் மத்தியில் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. வேல்ஸ் பகுதியில் இருக்கின்ற லட்சக்கணக்கான தொலைபேசிகளுக்கு, கையடக்க தொலைபேசிகளுக்கு வந்து வேல்ஸ் அரசாங்கத்தினால் இந்த அவசர எச்சரிக்கை செய்தி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த அவசர எச்சரிக்கை செய்தி வந்து எப்படி வந்து என்று சொன்னால், இது ஒரு SMS ஊடாகவோ அல்லது ஒரு தகவல் பரிமாற்றமாகவோ இருக்காது. எங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து திடீரென்று வந்து அந்த ஃப்ளாஷ் லைட் வந்து அடிக்கும். அதே நேரம் ஒரு அபாய ஒலி எழுப்புற மாதிரியான ஒரு சத்தமும் போடும். அப்போ இது என்னென்று தெரியாத ஆட்கள், இது அரசாங்கத்தினால் அனுப்பப்படுற செய்தி என்று தெரியாத ஆட்கள் வந்து திடீரென்று தங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து இப்படி அலாம் அடித்த உடனே பயந்துட்டணும். அப்படி நிறைய பேர் பயந்ததாக சமூக வலைத்தளங்களை வந்து குறிப்பிட்டிருக்கணும். இருந்த போதிலும் கூட இது வேல்ஸ் அரசாங்கத்தினால வந்து லட்சக்கணக்கான கையடக்க தொலைபேசிகளுக்கு அனுப்பப்பட்ட அவசர எச்சரிக்கையாகும். பிறகு அந்த மொபைல் ஃபோன் வச்சுக்கிறார்கள், அவர்களாக போய் அதை ஆஃப் பண்ணும் வரைக்கும் அந்த அலாம் வந்து தொடர்ந்து அடிச்சு கொண்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இவ்வாறான அவசர எச்சரிக்கை தகவல் இன்று லட்சக்கணக்கான கையடக்க தொலைபேசிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தரா புயலினுடைய தாக்கம் தலைநகர் லண்டன் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளையும் தாக்கியிருக்கின்றது. குறிப்பாக தலைநகர் லண்டனில் இன்று அதிகாலை தொடக்கம் மணிக்கு 55 மைல் வேகத்தில் காற்று வீசிக்கொண்டே இருந்தது. அத்துடன் கடுமையான மழைப்பொழிவும் இருந்தது. லண்டனுக்கான எச்சரிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் எச்சரிக்கையாக இருந்தது. ஏன்னு சொன்னால் தீவிரம் குறைந்ததாக இருந்தபடியால். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேல்ஸ் பகுதியில் வந்து 90 மைலுக்கு மேற்பட்ட வேகத்தில் வந்து காற்று வீசினதால அது ரெட் அலர்ட்டாக இருந்தது. ஆனால் லண்டனில் வந்து 55 மைல் வேகத்தில் தான் காற்று வீசினது. எனவே வந்து அது எல்லோ வார்னிங், மஞ்சள் நிற எச்சரிக்கையாக பதிவு செய்யப்பட்டது. லண்டனில் ஏற்பட்ட சேத விவரங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவரவில்லை. இருந்த போதிலும் கூட லண்டனில் இருக்கின்ற சில முக்கியமான இடங்கள், நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலேயும் குறிப்பாக வந்து லண்டன் ஹைட் பார்க்கில் இருக்கின்ற விண்டர் ஒண்டர்லேண்ட் வந்து இன்று சனிக்கிழமை 7ஆம் திகதி, டிசம்பர் மாதம் 7ஆம் திகதி சனிக்கிழமை இன்று மூடப்படுகின்றது. எனவே இன்றைய நாளுக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் அதை வந்து நீங்கள் ரீஃபண்ட் எடுக்க முடியும் என்றும், அல்லது நீங்கள் இன்னும் ஒரு நாளுக்கு வந்து அதை மாற்றிக்கொள்ள முடியும் எனவும் விண்டர் ஒண்டர்லேண்ட் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளார்கள்.
நாளை டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான காலநிலை எச்சரிக்கை. நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 5 வகையான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு எச்சரிக்கை வந்து இங்கிலாந்துக்கு வருது, மற்ற எச்சரிக்கைகள் வந்து வேல்ஸுக்கும் ஸ்கொட்லாந்துக்கும் உரியவை. எனவே இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்தந்த இடங்களுக்கு அந்த மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்துக்கான எச்சரிக்கை வந்து நாளை இரவு, நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி வரைக்கும் அந்த மஞ்சள் எச்சரிக்கை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனைய பகுதிகளுக்கு வந்து நாளை காலை 6 மணியோட இந்த எச்சரிக்கை முடியுது. இது வந்து பெரும்பாலும் காற்று வீசுவதற்கான மஞ்சள் எச்சரிக்கை என சொல்லப்படுகிறது. பிரான்ஸ் தலைநகர் பரிசுக்கு சென்றிருக்கும் இளவரசர் வில்லியம் அவர்கள் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இந்த சந்திப்பு இன்று மாலை அளவில் பரிசில் வைத்து இடம்பெற இருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் குறித்தும் ஏனைய வியாபாரம் உள்ளிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக இளவரசர் வில்லியம் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனிலே தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் பகுதிகளில் ஒன்றாகிய மிச்சம் பகுதியில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது நேற்று வெள்ளிக்கிழமை. இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் 15 வயதுடைய சிறுவன் ஒருவன் காயமடைந்து தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உயிருக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:20 அளவில் மிச்சம் பகுதியில் இருக்கின்ற ஃபிளமிங் மெட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. 15 வயதுடைய குறிப்பிட்ட சிறுவன் மீது ஏனைய சில இனந்தெரியாத நபர்கள் வந்து கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உடனடியாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வயது குறைந்ததன் காரணமாக, அதாவது 18 வயதுக்கு குறைந்ததன் காரணமாக இந்த சிறுவனுடைய பெயர் விவரங்களோ ஏனைய விவரங்களோ வெளியிடப்படவில்லை. அதே வேளையில் கைது செய்யப்பட்ட நபர்கள் பற்றிய விவரங்களும் வெளியிடப்படவில்லை. ஒருவேளை கைது செய்யப்பட்டவர்களும் 18 வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்கலாம் என ஊகிக்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட மேலதிக விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.